காலம் நகர்ந்தது. ஹஸ்தினாபுரத்தின் சுவர்களுக்குள் ஒரு குழந்தை அறியாமலே ஒரு பேரரசின் எதிர்காலமாக வளர்ந்தான். விசித்திரவீரியன். அவன் காலை எழுந்ததிலிருந்து இரவு உறங்கும் வரை பீஷ்மரின் கண்கள் அவனைத் தொடர்ந்து இருந்தன. வாள்பயிற்சி, பீஷ்மர்தானே மேற்பார்வை. அம்பு பயிற்சி, ஒவ்வொரு அசைவும் நியாயத்தின் அளவுகோல். ஆனால் பீஷ்மர் ஒரு விஷயத்தை அவனுக்கு அடிக்கடி சொல்லினார். பீஷ்மர், வாள் உன்னை காக்கலாம், ஆனால் நியாயமே நாட்டைக் காக்கும். விசித்திரவீரியன் அந்த வார்த்தைகளை முழுவதும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அந்த குரலின் கனத்தை அவன் உணர்ந்தான். அரண்மனையின் உள்ளே அமைதி போல தெரிந்தது. ஆனால் வெளியில் பகையரசர்கள் சிறிய தீப்பொறிகளை மறைவாகப் பரப்பினார்கள். பீஷ்மன் அரசன் அல்ல, அவன் வயதானவனாகி வருகிறான் என்று நிசப்தமாக வாக்குகள் நகர்ந்தன. ஒரு இரவு சத்தியவதி பீஷ்மரை அழைத்தாள். சத்தியவதி, நீ இருக்கிறாய் என்பதால் இந்த நாடு நின்றிருக்கிறது. ஆனால் ஒரு நாள் நீ இல்லாமல் இது நிற்குமா? பீஷ்மர் ஒரு நொடிக்கு மௌனமானார். பீஷ்மர், அதற்காகத்தான் விசித்திரவீரியன் அரசனாக வளர வேண்டும். அந்த நொடியில் சத்தியவதியின் கண்களில் ஒரு தீர்மானம் பிறந்தது. விசித்திரவீரியன் இளமையடைந்தான். அவன் கைகளில் வாள் உறுதியானது. ஆனால் இதயம் இன்னும் மென்மையானது. அப்போது பீஷ்மர் உணர்ந்தார், வீரத்தை விட அரசியல் அதிக கொடியது. அரண்மனை சபையில் ஒரு அமைச்சர் சொன்னார், மன்னா, இளவரசருக்கு திருமணம் அவசியம், வம்சம் தொடர வேண்டும். சத்யவதி அந்த வார்த்தையை பிடித்துக் கொண்டாள். வம்சம். அந்த சொல்லே அவளின் துன்பத்துக்கும் நம்பிக்கைக்கும் ஒரே காரணம். பீஷ்மர் மெதுவாகத் தலை உயர்த்தினார். பீஷ்மர், திருமணம் ஒரு விழா அல்ல, அது ஒரு அரசியல் முடிவு. அந்த நாளில் ஒரு பாதை திறந்தது. அந்த பாதை காசி ராஜ்யம். அங்கே மூன்று இளவரசிகள், அவர்களின் சுயம்வரம். பீஷ்மர் வானத்தை நோக்கி பார்த்தார். என் சபதம் என்னை கட்டுப்படுத்துகிறது, ஆனால் இந்த வம்சத்தின் விதி என்னை விடமாட்டேன். அந்த நொடியில் ஹஸ்தினாபுரத்தின் கதை ஒரு புதிய திருப்பத்தை எடுத்தது.
பீஷ்மர் காசி சுயம்வரத்தின் செய்தி கேட்ட அந்த நாளில் ஒரு நொடிக்கு மௌனமாக நின்றார். அந்த மௌனம் ஒரு தீர்மானத்தின் பிறப்பு. காசி ராஜ்யத்தில் அரச மண்டபம் பூக்களாலும் கொடிகளாலும் அலங்கரிக்கப்பட்டது. மூன்று இளவரசிகள், அவர்களின் பெயர்கள் மூன்று விதமான விதிகள். அம்பா, அம்பிகா, அம்பாலிகா.
அரசர்கள் ஒவ்வொரு திசையிலிருந்தும் வந்தனர். வாள்களோடு அல்ல, அகந்தையோடு. அரண்மனையில் பீஷ்மர் மட்டும் வாளில்லாமல் அமர்ந்திருந்தார். அவர் பார்வை அரசியல் முழுவதையும் ஒரே நொடியில் அளந்தது. இது மணமல்ல, இது அதிகாரத்தின் பங்கீடு. அதே நேரம் ஹஸ்தினாபுரத்தில் விசித்திரவீரியன் பீஷ்மரை நோக்கிக் கேட்டான். விசித்திரவீரியன்: பீஷ்மரே, நான் உண்மையில் அரசனாக இருக்கத் தயாரா? பீஷ்மர் அவனின் தோளில் கையை வைத்தார். பீஷ்மர்: அரசனாக இருப்பது அரச ஆடையை அணிவது அல்ல, உன் முடிவுகளின் பாரத்தை தாங்குவதுதான். அவன் அந்த வார்த்தைகளை முழுவதும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் அவனின் கண்களில் நம்பிக்கை பிறந்தது. காசியில் சுயம்வர நாள் வந்தது. சங்குகள் முழங்கின, குதிரைகள் குதித்தன, வீரர்கள் தங்கள் வாள்களை மறைவாகத் தொடினார்கள். அப்போது ஒரு குதிரையின் சத்தம் மற்ற எல்லாவற்றையும் மீறியது. அரண்மனை வாயிலில் ஒரு உருவம் நின்றது. பீஷ்மர். அவரின் நடையில் அகந்தை இல்லை, ஆனால் எதிர்க்க முடியாத அதிகாரம். ஒரு அரசர் சிரித்தான். சுயம்வரத்துக்கு வயதான காவலன் வந்திருக்கிறானா? அந்த சிரிப்பு நீண்டதாக இருக்கவில்லை. பீஷ்மர் ஒரே பார்வை பார்த்தார். அந்த பார்வை போர் அறிவிப்பு. அரசர்கள் எழுந்தனர், வாள்கள் இழுக்கப்பட்டன. பீஷ்மர் மட்டும் வாளை எடுக்கவில்லை. பீஷ்மர்: இது சுயம்வரம். ஆனால் ஹஸ்தினாபுரத்தின் வாரிசுக்கு மணமகள் தேட நான் வந்திருக்கிறேன். ஒரு கணம் அரண்மனை முழுக்க அமைதி. அம்பா முதலில் அவரை பார்த்தாள். அவள் கண்களில் பயமில்லை, ஆனால் ஒரு கேள்வி: இந்த மனிதன் யார்? அந்த கேள்வியே விதியின் தொடக்கம்.